Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரண்டை வச்சு துவையல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுதான் பிரண்டை. இந்த பிரண்டையில் வந்து ரொம்ப அதிக அளவில் கால்சியம் சத்து இருக்குது. இது வந்து வயிற்றுப்புண், வயிற்று வலி, வயிறு சம்மந்தப்பட்ட அஜீரண கோளாறு எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. எலும்புகளுக்கு ரொம்ப அதிக அளவு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் இது. இந்த பிரண்டையோட வேர்களும் எலும்பு முறிவில் யூஸ் பண்ணுவாங்க. எலும்பு முறிஞ்சிச்சுன்னா எலும்பு கட்டுறதுக்கு இந்த பிரண்டையோட வேரை தான் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இந்த பிரண்டையை இந்த மாதிரி நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. கையில் நல்லா எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி நாலு பக்கமும் இந்த தொலி எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துட்டு அதுக்கப்புறமா உள்ளே இருக்கிற சதைப்பகுதியை மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா ருசி இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம சாப்பிட்றப்ப அந்த நமைச்சல் இருக்கும், அந்த துவர்ப்பு, அந்த பிரண்டை சாப்பிட்றப்ப நாக்கில் சுள்ளுன்னு பிடிக்கும். இந்த மாதிரி நாலு பக்கமும் இருக்கிற இந்த மாதிரி இருக்கிற எல்லாத்தையும் இந்த மாதிரி ஸ்கின் எல்லாத்தையும் இந்த மாதிரி உருவிடணும். நாலு பக்கமும் இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த துவையலை செய்யலாம். இப்போ இதில் இருக்கிற சின்ன சின்ன பீஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கையில் நல்லா எண்ணெய் தேய்ச்சிக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஒரு கவர் இல்லைன்னா க்ளவுஸ் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த மாதிரி நம்ம இதில் இருக்கிற ஸ்கின் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா உங்களுக்கு இன்னும் நல்லா டேஸ்ட் இருக்கும். இது இளம் தண்டைங்கிறதுனால ரொம்ப அதிக அளவில் ஸ்கின் வராது. கொஞ்சம் முத்தின தண்டாக உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னாக்கி இந்த மாதிரி உள்ளே இருக்கிற தண்டு எல்லாத்தையுமே நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. எடுத்துகிட்டு நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் இருக்கிற எல்லா தொலியும் இந்த மாதிரி தான் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. தொலி எல்லாத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இதை நல்லா நம்ம எண்ணெயில் வதக்கி எடுக்கணும். இந்த துவையல் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரண்டை துவையல் செய்வதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக இளம் தண்டாக இருக்கிற பிரண்டையை தொலி எல்லாத்தையும் நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 வெள்ளை பூண்டு இல்லைன்னா ஒரு 4 பல் பூண்டு, 2 வத்தல், 1 டேபிள் ஸ்பூன் சிறுபருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக புளி. இது எல்லாமே தொலி பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வெளியில் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு இதில் அதிக அளவில் தொலி இருக்கும். அதை எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம வறுத்து எடுக்க போகிறோம் எல்லாத்தையுமே. பருப்பு ரெண்டையுமே சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு, சிறுபருப்பு, கடலைப்பருப்பு, அடுத்து 4 பல் பூண்டு, அடுத்து வத்தல். இது எல்லாத்தையுமே நல்லா கலர் மாறக்கூடிய அளவுக்கு நல்ல பொன்னிறமாக வறுத்து எடுக்கணும். நீங்கள் தேங்காய் எண்ணெயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இன்றைக்கி நம்ம சேர்த்துருக்கிறது தேங்காய் எண்ணெய் தான்.
கலர் நல்லா மாறணும். அதே சமயம் ரொம்பையும் தீஞ்சிடக்கூடாது. தீஞ்சிடுச்சு அப்படின்னா அந்த துவையல் டேஸ்ட்டே மாறிடும். தீயக்கூடாது. கலர் நல்லா பொன்னிறமாக மாறக்கூடிய அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கலர் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் மாற ஆரம்பிச்சிச்சு. இன்னும் நல்லா கலர் மாறினதுக்கப்புறமா நம்ம இதிலேருந்து எண்ணெய் எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த வறுத்த பருப்பு, பூண்டு, வத்தல் இதை மட்டும் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதுக்கு அடுத்து நம்ம அந்த பிரண்டையும் இதே மாதிரி வதக்கி எடுக்கப்புறம் நீங்கள் ஒன்றா போட்டு வதக்குனீங்க அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி தனித்தனியாக போட்டு வறுத்து எடுத்தீங்க அப்படின்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதில் இருக்கிற பருப்பு எல்லாத்தையுமே எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பிரண்டையை அது கூட சேர்த்துக்கோங்க. இது எல்லாமே இளந்தண்டு. எல்லாமே நல்லா கலர் மாறக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுக்கணும். எண்ணெய் வேணும்னா நீங்கள் கூடுதலாக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க. இந்த பிரண்டை எல்லாமே கலர் ஃபுல்லாகவே மாறணும். நம்ம போட்ட கலருக்கும் நம்ம வறுத்து எடுக்கப்போ அந்த கலர் இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அந்த பச்சை கலர் எல்லாமே போகக்கூடிய அளவுக்கு நீங்கள் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த பிரண்டை துவையல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா வறுத்து செஞ்சீங்க அப்படின்னா அதனோட ருசியும் ரொம்ப அதிக அளவில் இருக்கும். பாருங்கள், இப்போ கொஞ்சம் நல்ல கலர் மாறிடுச்சு. இப்போ நல்லாவே கலர் மாறிடுச்சு. நம்ம போட்ட பச்சை கலர் இப்போ இல்லவே இல்லை. இந்த அளவுக்கு நல்ல கலர் மாறி இருக்குது. இது இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கோல்டன் கலர் ப்ரௌனுக்கு வந்ததுக்கப்புறமா இதையும் நம்ம வறுத்து எடுத்து அதே தட்டில் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயே நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு அதில் இருக்கிற கலர் எல்லாமே இறங்கிடும். இப்போ இது நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தாச்சு. இதை இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பருப்பு வத்தல் வறுத்து எடுத்த பிளேட்டுக்கு இதையும் நம்ம மாற்றிக்கிடுவோம். ஆனால் கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சிருச்சுன்னா டேஸ்ட்டு மாறிடும். அந்த ஸ்டேஜ் வரையும் கரெக்டாக எடுத்துருங்க. மொறு மொறுன்னு வரக்கூடிய ஸ்டேஜ் வரையும் நீங்கள் வெளியில் எடுத்துருங்க. இந்த மாதிரி வந்துடணும். நல்லா கோல்டன் கலர் மாறினதுக்கப்புறமா நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா வெளியில் எடுத்துகிட்டு அதே எண்ணெயில் வெங்காயம் போட்டு நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயத்தையும் நம்ம தனியாக இந்த மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் வதக்கி எடுத்ததுக்கப்புறமா தேங்காய் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். தேங்காவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இதுக்கு கண்டிப்பாக பொடி உள்ளி தான் சேர்க்கணும். எந்த விதமான வெஜிடபிள்ஸ் சேர்த்தாலும் நீங்கள் கண்டிப்பாக பொடி உள்ளி சேர்த்தா தான் அதோட ருசியும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஹெல்த்துக்கும் ரொம்ப நல்லது. கருவேப்பிலையும் நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாமே நல்லா கோல்டன் கலருக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கொஞ்சமாக தேங்காவையும் குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவே குட்டி குட்டியாக கட் பண்ணியாச்சு. கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். உங்களுக்கு தேங்காய் நிறைய தேவைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தேங்காய் சேர்த்திங்க அப்படின்னா அந்த துவையலுக்கு வந்து இன்னும் நமக்கு கொஞ்சம் கெட்டித்தன்மை அதிகமாக இருக்கும். அதனோட ருசியும் நம்ம டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
இப்போ தேங்காவையும் எண்ணெய் சேர்த்து நல்லா கோல்டன் கலருக்கு வரக்கூடிய அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ தேங்காவையும் வறுத்தாச்சு. அதையும் அதே பிளேட்டுக்கு மாற்றிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சூடோடு சேர்க்கக்கூடாது. புளி நம்ம ஏற்கனவே சேர்த்தாச்சு. வறுத்து எடுத்தது கூட நம்ம கொஞ்சமாக வச்சுருந்த புளியையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு பிரண்டை துவையல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வெறும் துவையல் வச்சே நம்ம சாப்பிட்றலாம். அதுக்கு சைட் டிஷ் எதுவுமே தேவையில்லை. வெறும் பிரண்டை துவையல் மட்டுமே இந்த சாதத்தை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பிரண்டை துவையல் ரொம்ப ஹெல்த்தியான சட்னி ரெசிபி கூட. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.